பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கு போல ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். விவசாயத்திலே ஏறு உழுது உமியை எப்படி உலக்கையால குத்தி சுத்தம் பண்றதுக்காக தான் வராகியுடைய தடி. அந்த பதரை இடிச்சு அரிசி எடுக்கிறவர். அதுபோல மனிதன் படும் துன்பங்களை, எதிரிகளை உலக்கையாலே குத்தி அடித்து இந்த நல்ல வழி நேர் வழி காட்டுவதற்காக தான் ஏற்கலப்பை வைத்துள்ளார்கள். பன்றிமுகம் அம்மா வந்து ரொம்ப அந்த பஞ்சு அஞ்சு தான் இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு விசேஷம் என்னன்னா, பெருமாள்ல திருச்சானூர்ல பஞ்சமி திருவிழா நடக்கும். அலமேல் மங்காபுரத்தில் நாளைக்கு அவங்க காலையில வச்சிருக்காங்க. எப்பயுமே பெருமாள் வழிபாடுல காலையில சொச்சா இருந்தாலே அவங்க செஞ்சுருவாங்க. சைவ வழிபாடுல எதிர்கொண்டு எது இருக்குதோ அதை வைப்பாங்க. அவங்க நாளைக்கு வச்சிருக்கிறாங்க. ஆகையால திருவிளக்கு ஏற்றுவது முக்கியம். இல்லங்களிலும் கோயில் திருக்கோயிலிலும்.